அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு என்ன பலன், பரிகாரம், உங்களின் கிரகங்களின் பேச்சு மற்றும் அதனுடன் ஒப்பிட்டு பலன்களையும் பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் நீங்கள் பாதுகாப்பாக உணரப் போகிறீர்களா? முக்கிய கிரகங்களான சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்களின் நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து ம மகத்தான நன்மைகளையும் வழங்குமா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முதல் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு Subscribe பட்டனை Click பண்ணால் Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் விளக்கில் ஆல் பட்டனை Click பண்ண மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கமெண்ட் மூலம் இந்த யூடியூப் சேனலில் இருக்கிற கமெண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தம், கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக வடிவ விரிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டிக்கொள்ளுங்க. போன் எடுக்க எனக்கு நேரம் இல்லை. இலவசமாக அதில் நான் சொல்கிறேன், யூடியூப் சேனலான இதில் தான் கொமாண்ட் மூலம் சொல்கிறேன். நான் ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்வி கேளுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். தொடர்ந்து பாருங்கள். கன்னிராசி என்பர்களே, ஜனவரி மாதம் நீங்கள் பாதுகாப்பாக உணரப்போகிறீர்கள். முக்கிய கிரகமான சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்களின் நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து மகத்தான நன்மைகளையும் வழங்கும். ஆறாம் வீட்டில் சனியும் மற்றும் ஒன்பதாம் வீட்டில் குருவும் அமர்ந்திருக்கும். உங்களின் இரண்டாவது மற்றும் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தெட்டாம் தேதி முதல் ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பொருள் பலன்களை வழங்குவர். இருப்பினும் இருபத்தோராம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டாம் வீட்டின் அதிபதியாக பத்தாம் வீட்டில் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் உங்கள் துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலிலும் சவால்கள் எழும். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்கின்றார். இது உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கப் போகின்றது. கன்னிராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் நீங்கள் எதிர்கொள்ளும் கடினமான சூழ்நிலைகளில் உங்கள் புத்திசாலித்தனத்தை சரியாக பயன்படுத்த முடியாது. கன்னிராசி என்பர்களே, வணிகத்துறையுடன் தொடர்புடைய இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு நல்ல லாபம் சம்பாதிப்பதில் வெற்றி பெற்று வெற்றிகரமான தொழிலதிபராக வெளிவர க கடுமையாக உழைத்து வருவார்கள். சுபக்கிரகமான குரு இருப்பு சந்திரனின் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான குரு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி இருக்கும் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவுகளை வளர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல உறவை வளர்த்து ஈர்ப்பை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள் கன்னிராசி அன்பர்களே. உங்களுக்கு தலைவலி, செரிமான பிரச்சனைகள் தவிர பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தலைவலி, செரிமான பிரச்சனைகள் போன்றன ஏற்படலாம். மற்றும் ஏழாம் வீட்டில் ராகு மற்றும் முதல் வீட்டில் கேது இருப்பதால் இது நடக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் ராகு மற்றும் கேது இருப்பதனால் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் ஓம் கேதுவே நம, ஓம் கேதவே நம, ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை உச்சரிக்கவும். ஓம் கேதவே நம, ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை கன்னிராசி என்பவர்களே ஓம் கேதவே நம என்ற மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்கவும். அடுத்தது துளாராசி.